Sizzle treats Rabiya சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறேங்க. இன்றைக்கி நம்ம ரெண்டு வீடியோ பார்க்க போகிறோம். ஒன்று வந்து vanillaessence வீட்டில் எப்படி செய்கிறதுன்ட்டு, அடுத்து வந்து கஸ்டர்ட் பவுடர், இந்த ரெண்டையுமே பார்க்க போகிறோம். ஆனால் ஒரு முக்கியமான விஷயங்க, vanillaessence எப்படி செய்கிறேன் அப்படின்னு இது வந்து எனக்கு என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தங்க இன்ஸ்டாகிராமில் வந்து லிங்க் அனுப்பி இது மாதிரி செஞ்சு பார்த்து வீடியோ போடு அப்படின்னு சொன்னாங்க. சரி, நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன். இது எப்படி வருது அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா நான் வந்து சொல்லுவேன். இப்போ இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் ஒரு ஸ்பூன் வந்து காஃபி தூள் எடுத்துருக்கேன். இந்த காஃபி தூள் நானும் எடுத்துக்கோங்க, புரு இல்லைன்னா சன்ரைஸ் எது வேணால் எடுத்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு 2 ஸ்பூன் சுகர் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். அடுத்து கொஞ்சம் ஒரு 4-5 ஒரு 5 ஸ்பூனு தண்ணி வந்து ஊற்றிக்கோங்க. இதிலேட்டு இந்த ஸ்பூனு கேட்டு ஊற்றிட்டு நல்லா கரைச்சிக்கோங்க. கரைச்சிட்டு இதை மிக்சியில் கொடுத்து நல்லா பிளண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஆனால் இது வந்து எனக்கு வந்து அவ்வளோ இதாக இல்லை, நான் எப்படின்ட்டு இருக்குது கடைசியில் தான் நான் சொல்கிறேன். கண்டிப்பாக இதை செஞ்சு நீங்கள் செய்ய வேண்டாம், அவசரப்பட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து செய்யலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா செய்யலாம். இப்போது நல்லா பிளண்ட் பண்ணி எடுத்துட்டேன். திரும்ப இதில் வந்து கொஞ்சம் மட்டும் சோடா உப்பு வந்து சேர்த்துக்கிறேன். சோடா உப்பு சேர்த்துட்டு திரும்பவும் இதை வந்து ஒருக்க நல்லா மிக்சியில் பிளண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. பிளண்ட் பண்ணி எடுத்துகிட்டு இது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஒரு பிளண்ட் பண்ணி எடுத்துகிட்டு ஒரு 10 நிமிஷம் இதை வந்து வச்சிடுங்க. 10 நிமிஷம் வச்சுட்டு இதை பார்க்கலாம். பாருங்கள், இப்போ இதை நான் வந்து வெனிலா எசன்ஸுக்கும் அடுத்து வந்து நம்ம இந்த இப்போ செஞ்சுருக்கோம் பார்த்திங்களா, இதையும் நம்ம வந்து நான் வந்து ரெண்டையும் சேர்த்து பார்க்க போகிறேன். ஆனால் இதில் வந்து அந்த வெனிலா ஸ்மெல்லே இதில் வந்து வரலை. வெனிலா இதில் வந்து வெறும் காஃபி தூள் வாசனை தான் வருது. அதாவது இது வந்து கண்டிப்பாக இது வந்து எனக்கு வந்து வேஸ்ட்டு தான். இது வந்து நான் செஞ்சது ரொம்ப ரொம்ப வேஸ்ட்டு. இது வந்து ஏன் செஞ்சோம் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. இது வந்து உங்களுக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காண்டி நான் வந்து இந்த மாதிரி வந்து உங்களுக்கு சொல்லி காமிச்சிருக்கேன். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சுட்டு கண்டிப்பாக வேஸ்ட் பண்ணாதீங்க. இது வந்து வெனிலா எசன்ஸே கிடையாது, காஃபி எசன்ஸ் வேணால் சொல்லலாம்.